அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. மீன் கடைக்கு போயிருந்தேங்க ரொம்ப நாள் கழித்து. இது சின்ன கடை தான். இதில் எல்லா வகையான மீனும் வச்சுருந்தாங்க. நான் கனவா வாங்க தான் போனேன். கனவா இல்லை, அதுக்கு பதிலாக நான் ஃபிஷ்ஷு வாங்கிட்டு வந்தேன். ஐலா ஃபிஷ் வாங்கிட்டு வந்தேன். ஒரு அரை கிலோ மட்டும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மீன் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: மீன் கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, பெரிய வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு, தேங்காய், சின்ன சீரகம், மிளகு, வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சமாக பெரிய சீரகம், கொஞ்சமாக சின்ன சீரகம், புளி தேவையான அளவுக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வச்சுருந்த பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, தேங்காய், அதோடு நம்ம வச்சுருந்த சீரகம், மிளகு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு அதோட வெள்ளைப்பூடு, நம்ம வச்சுருந்த மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா வாசனையாகவும் இருக்கும். அரைச்சிட்டு காட்டுறேன். பாதி அரைச்சி எடுத்தாச்சு. தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. மசாலா ரெடி. வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு கடாயில் நான் ஆறு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அதில் கடுகு, வெந்தயம், சீரகம், பெரிய சீரகம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அதோட நம்ம வச்சுருந்த வெள்ளைப்பூடையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மசாலா கொஞ்சம் நேரம் பச்சை வாசனை போகட்டும். வெங்காயம் மசாலாவை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மசாலாவோட பச்சை வாசனைலாம் லைட்டாக போயிருச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதித்து மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போகட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா குழம்பு கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். புளியோட பச்சை வாசனைலாம் போகணும். கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி கட் பண்ணி வச்சுருக்க மீனை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம சிம்மில் வச்சு நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். மீனும் நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் நல்லா வேக வச்சுட்டு காட்டுறேன். மீன் நல்லா வெந்து மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சு மூடி மேலே எண்ணெய் பிரிஞ்சு வச்சுராட்டும் சு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி வச்சு மூடி நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். மீன் நல்லா கொதித்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. மீன் குழம்பு ரெடி. இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். மீன் குழம்பு ரெடி. சுட சுட இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மீன் குழம்பு ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீன் குழம்பு ரெடி. சுட சுட சாதம், மீன் குழம்பு ரெடி. இது சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை செஞ்சு பாருங்கள்.